தென் மாவட்டங்கள்ல நடந்திருக்கக்கூடிய சாதி ரீதியான மோதல்கள், சாதி ரீதியான கலவரங்கள் பெரும்பாலும் திருநெல்வேலியாகவே அடையாளப்படுத்தப்பட்டு வந்திருக்குது. அது இன்னைக்கு பல மாவட்டங்களாக பிரிஞ்சு இருந்தாலும் குறிப்பிட்ட திருநெல்வேலி மாவட்டமா அடையாளப்படப்படக்கூடிய பகுதிகளில் சாதி ரீதியான தாக்குதல்களும் வன்கொடுமைகளும் தீண்டாமை சம்பவங்களும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாக தான் kavin இந்த சம்பவங்களுக்கு உண்டான ரியாக்ஷன் மட்டும்தான் இருந்ததே தவிர அந்த ரியாக்ஷன்ல இருந்து எடுத்திருக்கக்கூடிய அனுபவங்களையோ படிப்பினைகளையோ இல்ல அதை ஒட்டி நடந்த விசாரணை அறிக்கைகளை வச்சோ ஒரு நம்பகத்தன்மையான இல்ல வந்து இதை மட்டுப்படுத்துறதுக்கான சாதி அழித்தொழிப்புக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எந்த அளவுக்கு முன்னெடுத்துக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்பவே குறைவு. அந்த ஆணையம் என்ன சொன்னுச்சு, அந்த ஆணையத்தினுடைய பரிந்துரைகள் என்ன, அந்த சம்பவங்கள் எப்படி நடந்தது, எங்கே ட்ரிக்கர் ஆச்சு, இனி இந்த சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத அந்த ஆணையங்கள் ரொம்ப டீட்டெயில்டாவே வந்து ஸ்டடி பண்ணி அரசாங்கத்துக்கு ஒப்படைச்சது. அந்த ஆணையத்தினுடைய பரிந்துரைகள் கூட வந்து அரசாங்கம் இன்னமும் நிறைவேற்றாம இருக்கிறாங்க. சா சாதி ரீதியான கட்சிகள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்கிறாங்க. ஒரு மாவட்டத்துல ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்தா குற்ற குற்றவாளி மீது வந்து கடுமையான நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு எடுக்க முடியாம இருக்கிறதுக்கு பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதி ரீதியான இயக்கங்கள் வந்து ரொம்ப வெளிப்படையாவே வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களையோ அமைச்சர்களையோ இல்ல வந்து அரசாங்க ரீதியான அலுவல் அதிகாரிகளோ சந்திக்கிறாங்க. ரொம்ப வெறுப்பு பேச்சு பேசுறதுக்கோ சாதி ரீதியான தாக்குதல்களை தூண்டுறதுக்கோ அஹ் இன்னும் சொல்ல போனா ஒரு சாதி ரீதியான ஒரு கொடுமை நடந்தா அந்த கொடுமையை மறைக்கிறதுக்கு கவுண்டர் நரேட்டிவ் என்னெல்லாம் பண்ண முடியும் அதையெல்லாம் பண்றதுக்கும் ரொம்ப வெளிப்படையா நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு நாம பாக்குறோம்ல கவினை எந்த அளவுக்கு வந்து பிளேம் பண்ண முடியும். இன்னும் சொல்ல போனா வெட்டி கொலை செய்த குற்றவாளியை வந்து குளோரிஃபை பண்ணக்கூடிய நிகழ்வையும் சாதியவாதிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே சமூக வலைதளங்கள்ல தான் நடந்துட்டு இருக்குது, வாட்ஸ்அப் குழுக்கள் நடந்துட்டு இருக்குது, ஊர்கள்ல நடந்துட்டு இருக்குது, மாவட்டங்கள்லயும் நடந்துட்டு இருக்கு. ஆனா அரசு எந்திரம் இதை தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
திரு சைலஸ் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இன்றைக்கு திருநெல்வேலியில kavin ஆணவ படுகொலை சம்பவம் வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க பரவலாக பேசப்பட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு செயல் வந்து திருநெல்வேலியில அரங்கிருக்கு. ஆனா இது திருநெல்வேலியில முதல் முறை கிடையாது. திருநெல்வேலியில இது போன்ற கல்வியில, பள்ளிக்கூடங்கள்ல, இது போன்ற பல இடங்கள்ல இந்த மாதிரியான ஆணவ கொலைகள் வந்து தொடர்ச்சியா சாதிய ரீதியான பிரச்சனைகள் தொடர்ச்சியா வந்து திருநெல்வேலியில நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுக்கவே பல இடங்கள்ல சாதிய பிரச்சனை நடக்குது. ஆனா திருநெல்வேலியில தான் அதிகமா இருக்குன்ற பேசு பொருள் வந்து ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே திருநெல்வேலியில எந்த மாதிரியான மனநிலை இருக்கு, சாதிய மனநிலை இருக்கு, பொதுவா அங்க இருக்கக்கூடிய சூழல் என்னன்றதை எங்களுக்கு விளக்க முடியுமா?
கண்டிப்பா திருநெல்வேலி இந்தியாவுல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள்ல முக்கியமான உதாரணங்களா காட்டப்பட்டிருக்குது. சில பெருமைகளாக பேசக்கூடிய சில முக்கியமான விஷயங்களும் இருக்குது. ரொம்ப முக்கியமா திருநெல்வேலின்னு சொல்லும் போது தென்னிய தென்னிந்தியாவினுடைய ஆக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாவட்டம். தென்னிந்தியா ஆக்ஸ்போர்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்டத்துக்கான அப்படின்னு சொல்றதுக்கான காரணங்கள் அதிகமான கல்வி நிலையங்கள் இருக்குது ஒண்ணு முக்கியமான காரணம். இன்னொன்னு, வெறுமனே கல்வி நிலையங்கள் அதிகமா இருக்கிறது மட்டும் இல்லாம உலக அளவுல பல நாடுகள்ல பல துறைகள்ல சில முக்கியமான ஆய்வாளர்களாக முக்கியமான நிபுணர்களாக வளர்ந்து வந்திருக்கக்கூடிய நபர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய மாவட்டம். கல்வியில எப்படி முக்கியமா ஒரு குறிப்பிடத்தக்க பங்களிப்பு செய்திருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துல சாதி ரீதியான பிற்போக்குத்தனமான கருத்தியலும் ரொம்பவே வலுவாக ஊன்றி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது தென் மாவட்டங்கள்ல திருநெல்வேலியினுடைய பெயர் அப்படின்றது தொடர்ச்சியா அடிபட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா திருநெல்வேலி வந்து ஒரு பெரிய மாவட்டம். அது பிரிட்டிஷனுடைய க காலத்துல இருந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்குண்டான பிகினிங் ஸ்டேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றுபட்ட திருநெல்வேலி அப்படின்னு சொன்னோம்னா தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த வகையில தென் மாவட்டங்கள்ல நடந்திருக்கக்கூடிய சாதி ரீதியான மோதல்கள், சாதி ரீதியான கலவரங்கள் பெரும்பாலும் திருநெல்வேலியாகவே அடையாளப்படுத்தப்பட்டு வந்திருக்குது. அது இன்னைக்கு பல மாவட்டங்களாக பிரிஞ்சு இருந்தாலும் குறிப்பிட்ட திருநெல்வேலி மாவட்டமா அடையாளப்படக்கூடிய பகுதிகளில் சாதி ரீதியான தாக்குதல்களும் வன்கொடுமைகளும் தீண்டாமை சம்பவங்களும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாக தான் kavin, ஐடி ஊழியராக சென்னையில பணிபுரியக்கூடிய kavin காதலித்த ஒரே காரணத்திற்காக காதலினுடைய சகோதரனால் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது ஒரு இப்ப நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் மட்டுமல்ல, கடந்த ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட கள்ளக்குறிச்சியில இருந்து திருநெல்வேலிக்கு வரவழைக்கப்பட்டு இதே மாதிரியான ஒரு காதல் சம்பவம். ஆஹ் kavin பட்டியலின வாலிபர், kavin காதலித்த பெண் வந்து மாற்று சமூகம் சார்ந்த ஒரு பட்டியல் சமூகம் அல்லாத ஒரு பெண். பட் கள்ளக்குறிச்சியிலிருந்து வாலிபர் அழைக்கப்பட்டு இதே மாதிரியான ஒரு ஆணவ கொலை சம்பவம் அதே பெண்ணினுடைய வீட்டுக்குள்ளேயே வச்சு நடந்தது. ரொம்ப கொடூரமான ஒரு முறையில நடந்தது. ஆஹ் அதுல பாதிக்கப்பட்டது இரண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகம் சார்ந்த பிரிவினர் தான். சோ இப்படி வந்து ஆணவ படுகொலைகள் அப்படின்றது வந்து தொடர்ச்சியா திருநெல்வேலிகள்ல, அதுவும் தென் மாவட்டங்கள்ல ஒரு சாதி ரீதியான மோதல்களை தீவிரப்படுத்துறதுக்கான விஷயங்களா நடந்துகிட்டே இருக்குது. அந்த வகையில தான் நாம இதை பாக்குறோம். மேற்கு மாவட்டங்கள்ல ஒப்பீட்டு அளவுல திருநெல்வேலியில சாதி ஆணவ படுகொலையோட எண்ணிக்கை அந்த அதனுடைய எண்ணிக்கையோட ஒப்பிடும்போது குறைவா இருக்கலாம். ஆனா அதனுடைய தாக்கம், வீரியம், அதை ஒட்டி நடந்த சம்பவங்கள், கலவரங்கள் அப்படின்றது வந்து ரொம்பவே தீவிரமான ஒண்ணு. அது தொண்ணூத்தி ஆறு கலவரமா இருக்கலாம், தொண்ணூறுகள் நடந்த கலவரமா இருக்கலாம், அதுக்கு முன்னாடி சிவகாசி ஒட்டி நடந்த கலவரமா இருக்கலாம். இப்படி எண்ணற்ற சம்பவங்களை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே போக முடியும். ஸோ திருநெல்வேலி வந்து தமிழ்நாட்டுல இன்னும் குறிப்பா சொல்ல போனா நிலப்பிரபுத்துவ கருத்தியல் ரொம்ப மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். ஏன்னா கிராமப்புற பகுதிகள் தான் ரொம்ப அதிகம். நகர் நகர நகர்மயமாதல், நகர விரிவாக்கம் இந்த பகுதிகள் வந்து ரொம்பவே கம்மி. திருநெல்வேலியினுடைய ஒட்டுமொத்த நகரமே கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு உள்ளதான் இருக்கும். அதுவும் வந்து செமி அர்பனா இருக்கக்கூடிய நகரம். பெரும்பாலும் தொழில் வளர்ச்சிகளோ, தொழில் நிறுவனங்களோ, தொழிற்சாலைகளோ பெரும்பாலும் அதிகமா காணப்படாத ஒரு மாவட்டம். அதனுடைய ஒரு அது அது குறித்தான விவாதமும் அது சம்பந்தமான பிரச்சனைகளும் நீண்ட காலமா பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ பிரிட்டிஷனுடைய பீரியட்ல ஹார்வி மில்லா இருக்கலாம், மதுரா இன்னைக்கு ஹார்வி மில் மாறி இருக்கக்கூடிய மதுரா கோட்ஸ் மில்லா இருக்கலாம். இது மாதிரியான சில பாரம்பரியமிக்க தொழிற்சாலைகள் இருந்திருந்தாலும் போதுமான அளவுக்கு தொழில்நுட்ப வசதிகளோ தொழிற்சாலைகளோ வந்து மாவட்டங்கள்ல தொடங்கப்படலை. அது அந்த மாவட்டத்தினுடைய நகர்மயமாக்கல், நகர் விரிவாக்கல ரொம்பவே வந்து சுருங்கி இருக்குது. நிலப்பிரபுத்துவ கருத்தியல் மேலோங்கி இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு சூழல்ல அதுவும் சொல்லலாம். கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பண்பாட்டு இறுக்கம், அங்க இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள், சடங்குகள், சாதியினுடைய இறுக்கம் வந்து அங்கதான் வந்து கெட்டி காப்பாற்றப்படுது. இன்னும் மேலும் மேலும் தீவிரப்படுத்தப்படுறதுக்கு கிராமங்கள் ஒரு பெரிய ஹாட்ஸ்பாட்டுகளாக இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா வந்து இந்த இந்த kavin சம்பவங்கள்ல கூட வந்து நம்ம சொல்லுவாங்கன்னா, இவங்க பாளையங்கோட்டை பகுதிகளில், நகர் பகுதிகளில் kavin வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தாலும் அதுக்கு முன்னாடி sujith இருந்ததுக்கான பகுதிகள், அவங்க இருந்து வாழ்ந்ததுக்கான இடங்கள் எல்லாமே கிராமப்புறங்கள் அதை சார்ந்து இருந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு புறச்சூழலோட வாழ்ந்து வந்த நபர். அதுதான் அவர் வந்து இவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு செயலுக்கும் போகிறதுக்கு தூண்டி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
இப்ப வந்து அஹ் இந்த மாதிரியான சாதிய மோதல்கள், சாதி ரீதியான பிரச்சனைகள் தொடர்ந்து நடக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து அங்க இருந்துகிட்டே இருக்கு. இதை தடுக்கிறதுக்கான வழிகள் வந்து அங்க மேற்கொள்ளப்படுதா? அப்படி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் மேற்கொண்டிருக்காங்க? அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது? திருநெல்வேலி சம்பந்தமா முக்கியமா சாதிய தடுக்கிறதுக்கு அரசு சார்புல என்ன அஹ் சொல்றாங்க? அது முறையா நடக்குதா என்பதை விளக்க முடியுமா?
சாதி சாதி அமைப்பை தடுக்க தடுக்கிறது அப்படின்றது ஒரு நிரந்தரமான வழிமுறையா என்னைக்குமே இருக்காது. சாதி அழித்தொழிப்பு முறைதான் வந்து அரசு செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு பணி. ஆனா இது மாதிரியான தாக்குதல்கள்ல இல்ல திருநெல்வேலி மாவட்டத்துல இது மாதிரியான பிற்போக்குத்தனமான கருத்தியலுக்கு எதிரான சம்பவங்களுக்கு எதிரான செயல்பாடுகளை அரசாங்கம் எந்த அளவுக்கு தீவிரப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது ரொம்பவே கம்மி. அது வெறுமனே வந்து இஷ்யூ பேஸ்டான நடவடிக்கைகளாக தான் இருக்கு. நீங்க வந்து தொண்ணூறுகளுடைய கலவரம் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் கொடியன்குளம் கலவரமா இருக்கலாம், நாலுமூலை கிணறு கலவரமா இருக்கலாம், அப்புறம் சமீபத்துல நடந்த நாங்குநேரி சின்னத்துறை மாணவனுடைய சம்பவமா இருக்கலாம், இப்போ கவினுடைய சம்பவம். இப்படி எல்லா சம்பவங்களும் வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். இன்னும் சொல்ல போனா அதாவது குடியரசு இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் கையினாலே வந்து சிறந்த கிராம பஞ்சாயத்து தலைவர்னு விருது பெற்ற கிருஷ்ணவேணி அவங்க வந்து ரொம்ப கொடூரமான முறையில ஆதிக்க சாதி வெறியர்களால தாக்கப்பட்டாங்க. ஒரு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி எப்படி எங்க ஊர்ல பஞ்சாயத்துல ஒரு ஆகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரே காரணத்திற்காக வெட்டப்பட்டாங்க. இப்படி ஏராளமான சம்பவங்கள் சொல்லிட்டே போகலாம். இந்த சம்பவங்கள்ல எல்லாமே அரசு இந்த சம்பவங்களுக்கு உண்டான ரியாக்ஷன் மட்டும்தான் இருந்ததே தவிர அந்த ரியாக்ஷன்ல இருந்து எடுத்திருக்கக்கூடிய அனுபவங்களையோ படிப்பினைகளையோ இல்ல அதை ஒட்டி நடந்த விசாரணை அறிக்கைகளை வச்சோ ஒரு நம்பகத்தன்மையான இல்ல வந்து இதை மட்டுப்படுத்துறதுக்கான சாதி அழித்தொழிப்புக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எந்த அளவுக்கு முன்னெடுத்திருக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்பவே குறைவு. இன்னும் சொல்ல போனா தொண்ணூறுடைய கலவரத்துக்கு பிறகு ஆணையம் அமைக்கப்பட்டது, மோகன் கமிஷன் அமைக்கப்பட்டது, கொடியன்குளம் கமிஷன் அமைக்கப்பட்டது. இப்படி ஒரு நபர் நீதிபதி, பல நீதிபதிகள் தலைமையில கமிஷன் ஆணையம் அமைக்கப்பட்டது. ஈவன் சின்னத்துறை தாக்கப்பட்டப்ப கூட தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக வந்து ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்திரபதி சந்துருவனுடைய தலைமையில ஒரு ஆணையம் அமைச்சிருந்தாங்க. ஆணையம் அமைக்கிறது அப்படின்றத மட்டுமே அந்த சம்பவங்களையும் சாதிக்கு எதிரான போராட்டங்களையும் அஹ் சாதிக்கு எதிரான ஒரு ஒரு விவாதத்தையும் மட்டுப்படுத்துறதோட முடிஞ்சு போயிடுது. அந்த ஆணையம் என்ன சொன்னுச்சு, அந்த ஆணையத்தினுடைய பரிந்துரைகள் என்ன, அந்த சம்பவங்கள் எப்படி நடந்தது, எங்கே ட்ரிக்கர் ஆச்சு, இனி இந்த சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத அந்த ஆணையங்கள் ரொம்ப டீட்டெயில்டாவே வந்து ஸ்டடி பண்ணி அரசாங்கத்துக்கு ஒப்படைச்சிருக்கு. தொண்ணூறுகளுடைய கலவரம் அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமா குறிப்பிட்டு சொன்னது இங்க இருக்கக்கூடிய தொழில் வளர்ச்சி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, இந்த பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக அப்போது பேசப்பட்டது. ஆனா இன்ன வரைக்கும் அந்த தொண்ணூறுகளுக்கு பிறகு ஒரு முப்பது ஆண்டு காலம் கடந்த பின்னும் அந்த ஆணையத்தினுடைய பரிந்துரைகள் கூட வந்து அரசாங்கம் இன்னமும் நிறைவேற்றாம இருக்கிறாங்க. இப்போ சமீபத்துல கொடுத்திருக்கக்கூடிய நீதிபதி சந்துருவினுடைய ஆணையத்தினுடைய பரிந்துரைகள் கூட இன்னமும் அமலாக்கப்படல. திமுக அரசாங்கம் தான் அந்த ஆணையம் அமைச்சாங்க, கிட்டத்தட்ட ஆட்சியினுடைய முடிவு தருவாயில இருக்கிறோம். ஆனாலும் இன்ன வரையும் அந்த ஆணையத்துடைய பரிந்துரைகள் வந்து அமலாக்கப்படாமலே இருக்கு. ஸோ இப்படி வந்து அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் வந்து இஷ்யூ பேஸ்ட்ல ரியாக்ஷன் பண்றது, அது அது மட்டுப்படுத்துறதுக்கான வேலைகள் தான் இருக்குதே தவிர விவாதங்களை மட்டுப்படுத்துறதுக்கான வேலையா மட்டும்தான் இருக்குதே தவிர சாதி அழித்தொழிப்புக்கோ சாதிவாத இயக்கங்களையோ சாதி வெறியர்களையோ இது மாதிரியான தீண்டாமை கொடுமைகளையோ நிறுத்துவதற்கான ஒரு கான்கிரீட் ஆக்ஷன் வந்து அரசாங்கம் தரப்புல எடுக்கவே படலை. அது திமுகவா இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், ரெண்டு ஆட்சிகளையும் வந்து அதனுடைய நிலைமைதான் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
இல்ல, குறிப்பா இடதுசாரி கட்சிகளும் சரி அமைப்புகளும் சரி சாதியை தடுக்க தனி சட்டம் இயற்ற வேண்டும்னு ஒரு பக்கம் கோரிக்கைகள் வைத்து போராட்டங்களும் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா தனி தனி சட்டம் வந்து தேவையெல்லாம் படாது அப்படின்ற மாதிரி மு க ஸ்டாலின் வந்து சட்டமன்றத்துல பேசியிருக்கிறாரு. அதே சமயத்துல அப்பாவு குறிப்பிட்டு திருநெல்வேலியில சாதி பிரச்சனை இப்பெல்லாம் நடக்கிறதே இல்லைன்றதை வந்து அங்க குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இந்த சூழல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இடதுசாரிகளுடைய போராட்டங்கள் அப்படின்னு சொல்லும்போது சாதி ரீதியான இது மாதிரியான மோதல் சம்பவங்களா இருக்கலாம், ஆஹ் ஆணவ கொலைகளா இருக்கலாம், எல்லா சம்பவங்கள்லையும் இடதுசாரிகளுடைய பங்களிப்பு அப்படின்றது ரொம்பவே மறுக்க முடியாது. அது தொண்ணூறுகளுடைய கலவரமா இருக்கலாம், தொண்ணூத்தி ஆறினுடைய கலவரமா இருக்கலாம், நாலு மூலை கிணறா இருக்கலாம், கொடியன் குளமா இருக்கலாம். இது எல்லாத்துலயுமே இடதுசாரிகளுடைய பங்களிப்பு, அவங்க முன்னெடுத்த போராட்டங்களும் அந்த சாதி ரீதியான கலவரங்களை மட்டுப்படுத்துறதுக்கு செய்வதற்குண்டான முன்முயற்சிகளும், நான் சொன்னல அந்த அரசு அமைத்த ஆணையங்கள், அந்த ஆணையங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த ஆணையத்தினுடைய டாக்குமெண்ட்லயே இடதுசாரிகள் சிபிஐ சிபிஎம் என்ன செஞ்சாங்க, என்ன முன்னெடுத்திருந்தாங்க, அவங்க என்ன பரிந்துரைகளை வழங்கியிருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லாமே வந்து ரொம்ப டீட்டெயில்டா அதுலயே டாக்குமெண்ட் செய்யப்பட்டிருக்குது. இப்பவும் மாணவன் சின்னத்துறை தாக்கப்பட்ட சம்பவத்துல கூட வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ தீண்டாமொழி முன்னணியோ வந்து ரொம்ப முக்கியமான பல பரிந்துரைகளை சஜஷன்ஸை வந்து வழங்கியிருந்தாங்க. அதுவும் நீதிபதி செந்தில்வேலனுடைய ஆணையத்தினால ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இப்படி அவங்களுடைய அதற்கு எதிரான கள போராட்டங்களா இருக்கலாம், பாலிசி மேக்கிங்ல சொல்லக்கூடிய பல விஷயங்களா இருக்கலாம், பரிந்துரைகளா இருக்கலாம், இது எல்லாத்தையுமே இடதுசாரிகளுடைய பங்களிப்பு அப்படின்றது வந்து எப்பவுமே இருந்து வந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் அமல்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அரசாங்கமும் ஆட்சியாளர்களும் முதலமைச்சரும் அதை என்ன மாதிரியான ஒரு டேக்கிள் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதுல இருக்கக்கூடிய சிக்கல். இப்போ ஆணவ படுகொலைக்கு சட்டம் வேண்டாம்னு சொன்னது அது வந்து சட்டமன்றத்துல ஒரு சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு வச்சதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திருநெல்வேலி மாவட்ட குழு அலுவலகம் வந்து தாக்கப்பட்டது, சாதி வெறியர்களால தாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே வந்து ரொம்ப அஹ் திரும்பி பார்க்க வைத்த ஒரு நிகழ்வு. பொதுவாக கம்யூனிஸ்டுகள் மேலும் வந்து சாதி ரீதியான அஹ் பிரச்சனைகள் போதாமைகள் இருக்குது அப்படின்னு தொடர்ந்து விவாதம் நடத்தப்பட்டு இருந்த வேலையில திருநெல்வேலி மாதிரியான மாவட்டங்கள்ல சாதி ரீதியான கொடுமைகளுக்கு எதிராக இடதுசாரிகள் நடத்திய போராட்டத்தினுடைய விளைவுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகம் தாக்கப்பட்டது. அந்த வகையில வந்து ஆஹ் அதனுடைய போராட்ட மரபுகளையோ இயக்கங்களையோ மறுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். பட் அது இல்லாம அந்த சம்பவத்தை ஒட்டி நடந்த சட்டமன்றத்தில் நடந்த தீர்மானங்கள் மீதான விவாதத்துல முதலமைச்சர் வந்து ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் தனி சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பட் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டம் இன்னைக்கு நேற்று இல்லை. எனக்கு தெரிந்து வந்து எனக்கு நினைவு இருக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய சட்டமன்ற ஒரு தலைவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தோழர் ஏ சவுந்தரராஜன் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு தனி தீர்மானம் கொண்டு வராங்க. சாதி ரீதியான ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டம் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு தனி தீர்மானம் கொண்டு வராங்க. அந்த தீர்மானம் ரொம்ப சொற்ப அளவிலான வாக்குகளை மட்டுமே வாங்கி தோல்வி அடையுது. அப்போ அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருந்தது அதிமுக. அதுக்கு அடுத்தபடியாக இருந்தது தேமுதிக, திமுக மாதிரியான கட்சிகளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள். அந்த எல்லாரும் ஒரு சேர தனி சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சாதி ரீதியான பிற்போக்கு கருத்தியலுக்கு எதிராக போராட வேண்டிய அரசு எந்திரமும் அதை முன்னெடுக்க வேண்டிய அரசியல் கட்சிகளும் அரசியல் அமைப்புகளும் ஒட்டுமொத்தமா அதற்கு எதிராக நின்றாங்க. ஆனா இடதுசாரிகள் அங்க ஒரு பக்கம் நின்றிருந்தாங்க. அதனுடைய ஒரு தொடர் விளைவாதான் முதல்வர் அந்த சட்டமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி கடந்த வருடம் பேசியிருக்கக்கூடிய அந்த தீர்மானத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒண்ணு. அஹ் அது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இன்னொன்னு வந்து ஏன் ஆணவ படுகொலை தனி சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அரசு எந்திரம் நினைச்சா சாதி ஆதிக்க வெறியர்களையோ சாதி இயக்கங்களையோ சாதி ரீதியான கருத்துக்களை முன்னெடுக்கக்கூடிய அமைப்புகளையோ தடை செய்ய முடியும். அதை கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான எல்லா வழிவகைகளையும் அரசு எந்திரத்துக்கு ரொம்ப சுதந்திரமா வழங்க முடியும். காவல்துறையில சாதி ரீதியான ஆதிக்கம் இருக்கலாம், பயாஸ் இருக்கலாம், இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் ஆஸ் பர் லா அப்படின்னு வரும்போது அதை அமல்படுத்த வேண்டிய இடங்கள்ல காவல்துறையும் இருக்கிறாங்க, மாவட்ட நிர்வாகமும் இருக்குது, அரசு எந்திரமும் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனா இதுல இங்க இங்க பிரச்சனையே வந்து அரசு எந்திரம் அதை அமல்படுத்துறதுக்கே ரொம்ப தயங்கக்கூடிய விஷயம்தான். சா சாதி ரீதியான கட்சிகள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்கிறாங்க. ஒரு மாவட்டத்துல ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்தா குற்ற குற்றவாளி மீது வந்து கடுமையான நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு எடுக்க முடியாம இருக்கிறதுக்கு பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதி ரீதியான இயக்கங்கள் வந்து ரொம்ப வெளிப்படையாவே வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களையோ அமைச்சர்களையோ இல்ல வந்து அரசாங்க ரீதியான அலுவல் அதிகாரிகளோ சந்திக்கிறாங்க. ஏன் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இப்படி மாவட்டத்துல ஒரு பிற்போக்கான கருத்தியல, இன்னும் சொல்ல போனா வந்து டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் தான் கலெக்டர், அவருடைய வேலை வந்து அந்த மாவட்டத்தினுடைய லா அண்ட் ஆர்டரை பாதுகாப்பு, எந்த விதமான டிஸ்பியூட்டோ பிரச்சனைகளோ வராம இருக்கிறதுக்கு பாதுகாக்கிறது தான் அவருடைய வேலை. ஆனா பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய டிஸ்பியூட்ஸையே செய்யக்கூடிய சாதி ரீதியான இயக்கங்களையே ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ரிசீவ் பண்ணி அதை அதை இப்ப அதனுடைய கோரிக்கைகளை வந்து டிஸ்கஸ் பண்றது. அவங்க ஏத்துக்கிறாருன்னு நம்ம சொல்ல வரல, ஆனா ஒரு டிஸ்கஸிங் உண்டான ஒரு ஒரு ஓப்பன் சோர்ஸ் வந்து ஒரு திறந்த வெளியே அவங்களுக்கு கிடைக்குதுல்ல. இதை தான் சாதி அமைப்புகளும் சாதிய சங்கங்களும் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ இது வந்து வெறுமனே வந்து பியூரோக்ரஸி மட்டும்னு சொல்ல முடியாது. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் அதிகார மையங்கள் அவங்களுடைய ஒத்துழைப்பும் இருக்குது. அது வந்து அஹ் எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லலாம், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய எதிர்கட்சியா இருக்கலாம், ஆளுங்கட்சியா இருக்கலாம், அவங்களுடைய அரசியல் அதிகார மையங்கள் சாதி ரீதியான அமைப்புகளுக்கோ சாதிய சங்கங்களுக்கோ உதவுறதுதான் வந்து இவங்க இப்படி ரொம்ப திறந்த வெளியில ரொம்ப வெறுப்பு பேச்சு பேசுறதுக்கோ சாதி ரீதியான தாக்குதல்களை தூண்டுறதுக்கோ, இன்னும் சொல்ல போனா ஒரு சாதி ரீதியான ஒரு கொடுமை நடந்தா அந்த கொடுமையை மறைக்கிறதுக்கு கவுண்டர் நரேட்டிவ் என்னெல்லாம் பண்ண முடியும், அதையெல்லாம் பண்றதுக்கும் ரொம்ப வெளிப்படையா நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு நாம பாக்குறோம்ல, கவினுடைய மரணத்துக்கு பிறகு ரொம்ப வெளிப்படையா நடந்துகிட்டு இருக்குது. கவினை எந்த அளவுக்கு வந்து பிளேம் பண்ண முடியும், இன்னும் சொல்ல போனா வெட்டி கொலை செய்த குற்றவாளியை வந்து குளோரிஃபை பண்ணக்கூடிய நிகழ்வையும் சாதியவாதிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே சமூக வலைதளங்கள்ல தான் நடந்துட்டு இருக்குது, வாட்ஸ்அப் குழுக்கள் நடந்துட்டு இருக்குது, ஊர்கள்ல நடந்துட்டு இருக்குது, மாவட்டங்கள்லயும் நடந்துட்டு இருக்கு. ஆனா அரசு எந்திரம் இதை தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? எத்தனை பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க? இது மாதிரியான சமூக வலைதள கணக்குகளை எத்தனை எந்த வகையில முடக்கி இருக்கிறாங்க? எத்தனை பேர் மேல ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்குது? இது அதுதான் ரொம்ப வந்து ரொம்ப முக்கியமா பேச வேண்டிய அரசு எந்திரம் ரொம்ப ஒரு பக்கம் கவினுடைய கொலைக்கு காரணமானவர்களை கைது செய்யறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அந்த பிரச்சனைக்கு காரணமானவர்களை குளோரிஃபை பண்ணக்கூடிய ஆட்களை அரசாங்கம் கண்டும் காணாம இருக்கிறது வந்து நம்ம எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சோ அரசு எந்திரம் வந்து இன்னும் தீவிரமா சாதி அழித்தொழிப்புக்கு பயன்படுத்தப்படுறதுதான் வந்து இதுக்கு ஒரே ஒரு தீர்வா இருக்கும். அதுக்கு ஒரு சரியான ஒரு அரசியல் தலைமையும் இல்ல சாதி அழித்தொழிப்புக்கு உண்டான திட்டங்கள் கொண்ட அரசியல் இயக்கங்களோ வந்து அரசு எந்திரத்தை பயன்படுத்தும் போது மட்டும்தான் அதுக்கான முன்முயற்சிகளும் சாதி அழித்தொழிப்புக்கான வேலைகளும் முன்னெடுக்கும்.
நிச்சயம். நன்றி சைலேஷ், உங்களுடைய நேரம் தந்து விளக்கம் அளித்ததுக்கு. மீண்டும் தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி, நன்றி.